Hello friends, welcome to Rin samayal. இன்னைக்கு நம்ம Rin samayal சேனலில் தேங்காய் சர்க்கரை இருந்தால் barfi ரெடி. ஆமாங்க, ஒரு தேங்காய் இருந்தால் போதும். ஈஸியான sweet snack ரெசிபியான தேங்காய் மிட்டாயை சட்டுன்னு செஞ்சிடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த மிட்டாய் ரொம்ப பிடிக்கும். பேக்கரியில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டில் பேக்கரி ஸ்டைல் thengai burfi வீட்டிலே செய்யலாம். burfi செய்கிறதுக்கு குறைவான பொருட்கள் தான் தேவைப்படும். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். மிட்டாய் செய்கிறதுக்காக மீடியம் சைஸில் இருக்க ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சில்லா போட்டு வச்சுக்கணும். மேலே இருக்க பட்டையை சீவி எடுத்துடணும். அப்போ தான் நமக்கு thengai burfi நல்லா ஒயிட் கலராக இருக்கும். இதே போல் எல்லா சில்லையும் சீவி எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி பொடிசாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி சேர்த்து அரைச்சோம்னா கொல கொலப்பாக இருக்கும். மிக்சி ஜாரில் தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிருக்கணும். திருவின தேங்காயை விட இது கொஞ்சம் நைஸாக இருக்கும். ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுருங்க. thengai burfi ரெடியான உடனே இதில் ஊற்றிட்டு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக ஒரு கடாயில் அரை ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கணும். நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சிருக்க தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி தேங்காயை வறுக்கும்போது தேங்காயில் இருக்க ஈரப்பதம் எல்லாம் போயிடும். கடையில் வாங்குகிற டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் போலவே இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கங்க. அப்போ தான் இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வறுக்க முடியும். ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தோம்னா சீக்கிரமாகவே கருகிரும். இப்போ இந்த மாதிரி நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடணும். எந்த கப்பில் தேங்காய் எடுக்கிறோமோ அதே கப்பில் சர்க்கரையும் அளந்து எடுத்துக்கங்க. ஒரு கப் தேங்காய்க்கு 3/4 கப் சர்க்கரை நான் சேர்த்துருக்கேன். மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். பாகுபதம் பார்க்க தேவையில்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சு இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சிருக்க தேங்காயை சேர்த்துக்கணும். இனிப்பு அதிகமாக வேணும்னா ஒரு கப் தேங்காய்க்கு ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்திங்கன்னா நல்லா தித்திப்பாக இருக்கும்.
தேங்காயும் சர்க்கரை தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கலந்து விட்டுருங்க. நம்ம சேர்த்துருக்க சர்க்கரை தண்ணி நல்லா வத்தணும். அது வரைக்கும் கையெடுக்காமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அடுப்பணல் அதிகமாக வச்சோம்னா சீக்கிரமாகவே அடிப்பிடிச்சிரும். வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கணும். அரை ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஏலக்காய் தூளும் நெய்யும் சேர்க்கும்போது மிட்டாய் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டாகவும் வாசமாகவும் இருக்கும். நான் எடுத்திருந்த மீடியம் சைஸ் தேங்காயில் கடைகளில் வாங்கி சாப்பிட்றது மாதிரியான சைஸில் தேங்காய் மிட்டாய் 8 வந்துச்சு. நம்ம சேர்த்துருக்க எல்லா சர்க்கரை தண்ணியும் நல்லா வற்றணும். இப்போ ஓரளவு நம்ம சேர்த்துருந்த சர்க்கரை தண்ணி வத்திருச்சு. ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்க்கும்போது ஸ்வீட் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சர்க்கரை தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. burfi நல்லா இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் திரண்டு வரணும். நெய் தடவுனா பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். கரண்டி அல்லது ஸ்பூனில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு பர்ஃபியை நல்லா சமப்படுத்தி விட்டுறணும். நல்லா சமப்படுத்தியாச்சு. அடுத்ததாக கட் பண்ணிடலாம். தேங்காய் மிட்டாய் உங்களுக்கு எந்தளவு பெருசாக அல்லது சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிட்டோம்னா ஆறுனதுக்கு அப்புறமா கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இன்னொரு தடவை கட் பண்ணிக்கலாம். தேங்காயும் சர்க்கரையும் இருந்தால் போதுங்க, burfi ரெடி பண்ணிடலாம். தேங்காய் மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஈஸியான sweet snack ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மிட்டாய் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். burfi உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.